Thirupalliyezhuchi பாடல் 04. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர்க் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: இனிய ஓசையுடைய வீணையுடையவர் ஒரு புறமும், யாழினை உடையவர் ஒரு புறமும், நான்கு வேதங்களோடு தோத்திரம் பாடுபவர் ஒரு புறமும், நெருங்கிய தொடுக்கப்பட்ட மலர்களாகிய மாலைகளை ஏந்திய கையை உடையவர் ஒரு புறமும் இருக்க, தங்களது கைகளை கூப்பி வணங்கும் அடியவர்களும், அன்பு பெருக்கினால் கண்களில் அழுகை உடைய அடியவர்களும், அன்பு மிகுதியால் உடல்கள் துவளுதலை உடைய அடியவர்களும் ஒரு புறம் சூழ்ந்திருக்க, தங்களின் தலையின் மீது இரு கைகளையும் கூவித்து கும்பிடும் அடியவர் கூட்டமும் ஒரு புறம் உள்ளது. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, அடியேனையும் ஆட்கொண்டு இனிய அருளை செய்கின்ற எம் தலைவனே, அவர்களுக்கெல்லாம் அருள் புரிய பள்ளி எழுந்தருள்வாயாக.